உறுதிமொழி.
இந்தியா எனது நாடு. இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன்.
அமிர்தமும் நஞ்சு. மீண்டும் பழமொழி, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு.
பொது அறிவு.
கோள்களின் இயக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? கெப்லர். மீண்டும் பொது அறிவு. கோள்களின் இயக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? கெப்லர்.
சிந்தனை துளி.
உழைப்புக்கு தகுந்த ஊதியமே என்பது மனிதனை வளர்க்கும் நெறி. மீண்டும் சிந்தனை துளி. உழைப்புக்கு தகுந்த ஊதியமே மனிதனை வளர்க்கும் நெறி.
நியூஸ்.
இன்றைய செய்திகள். அறிவியல் துறையில் சாதனை படைத்தலைவர்களுக்கு ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று வழங்கினார். பள்ளி அளவில் கலைத்திருவிழா போட்டிகள் 22ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. சிறப்பான இடம் குலசேகரப்பட்டினம் என மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்துள்ளார். ICC மகளிர் T20 உலகக்கோப்பை தொடர் தேசத்தில் இருந்து ஐக்கிய அமீரகத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. Thank you.
கேட்டுக்கொள்கிறேன். நியூஸ்ல இந்த பிள்ளை படிச்சாங்க இல்லையா, கலை திருவிழாவிற்கான போட்டிகள் 22ல இருந்து 30க்குள்ள நடக்குது அப்படின்னுட்டு நம்ம அதுக்காக தயார் பண்ணிக்கிட்டே இருப்போம். நிறைய பேர் பேர் கொடுத்துருக்கீங்க. துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. யோசிச்சுட்டு பேர் கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் முழுமையா அதுல நம்ம வந்து நம்மளுடைய உழைப்பை போடுறதுக்கு முயற்சி செய்யணும். புரியுதுங்களா? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் விஞ்ஞானியாகவும் இருந்தவர் பேர் தெரியுமா? சொல்றீங்களா? டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். அவங்க தன்னுடைய பதவி காலம் முடிந்ததுமே மாணவர்கள் மத்தியில தான் எப்பவும் சுற்றுப்பயணமும் உரையாற்றுதலும் செய்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து ஒரு மீட்டிங்ல தான் வந்து தன்னுடைய இறுதி பயணத்தை நிறைவு செய்தாங்க இல்லையா, அசாம்ல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு முறை பேசும்போது